யோசுவா ஒன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனம் படிக்கிறேங்க. இந்த நியாயப்பிரமாண புத்தகம் உன் வாயை விட்டு பிரியாது இருப்பதாக, இதில் எழுதியிருக்கிறபடியெல்லாம் நீ செய்ய கவனமாய் இருக்கும்படி. அப்போ எழுதியிருக்கிற வார்த்தை நம்ம செய்யணும், நடக்கணும்னா நமக்கு அந்த வார்த்தையை குறித்த ஸ்பிரிட் ஆஃப் விஸ்டம், ஞானத்தின் ஆவி ரொம்ப அவசியமா இருக்குது பாருங்க. செய்ய முடியாததை ஒண்ணும் தேவன் உங்களை செய்ய சொல்றார். கர்த்தர் உங்ககிட்ட பெருசா விரும்புறது ஒன்றும் நீ மலை ஏறு அல்ல இறங்கு, நீ அதை பண்ணு இதை பண்ணு எதுவுமே சொல்ல மாட்டார். இருதயத்திலே விசுவாசித்தான். அப்போ நான் எதை விசுவாசிக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? அவர் சொல்ல, நீ செய்யறதையும் உன் செயலையும் உன் எஃபர்ட்டையும் உன் முயற்சி அல்ல நான் எதிர்பார்க்கிறேன், நான் செய்து முடித்ததை விசுவாசிக்கிற ஒரு இருதயம். அப்போ அவர் என்ன செய்து முடித்திருக்கிறார் என்ற ஒரு அறிவு நமக்கு தேவைப்படுது பாருங்க. அப்ப நீங்க அவர் சொல்றாரு, இந்த வார்த்தை என்ன செய்யும், இந்த புத்தகத்தை படி, இதில் எழுதியிருக்கபடியெல்லாம் நீ செய், அது இந்த தியானித்துக் கொண்டு இரவும் பகலும் நீ தியானி. ரிசல்ட் என்னங்க? அப்பொழுது நீ நீ தனிப்பட்ட விதத்தில் எழுதுற பாரு, நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய். அது இங்கிலீஷ்ல போட்டிருக்கிறது குட் சக்சஸ், ஒரு நல்ல வெற்றி உண்டாகும். அப்பொழுது நீ புத்திமானாயும் நடந்து கொள்வாய். அப்ப இந்த தேவனுடைய வார்த்தை உள்ள வரணும். சங்கீதம் நூத்தி பத்தொன்பதுல நூத்தி முப்பதாவது வசனம் சொல்லுது, வசனத்தின் பிரசித்தம் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டது. இங்கிலீஷ்ல படிங்க, இப்படி வசனத்தின் பிரசித்தம் வெளிச்சம் தந்து. எனக்கு ஒண்ணுமே தெரியாதுங்க, நான் அவ்வளவு படிக்கலைங்க, எனக்கு ஒண்ணு தெரியாது. அந்த பேதை என்ன ஆகுதான் புரிய வைக்கிறாராம், உணர்வுள்ளவனாக. சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, கோயில்ல எல்லாம் நம்ம வந்து வார்த்தையை பிரசங்கம் பண்ணா அவங்கெல்லாம் அவ்வளோ படிக்காதவங்களுக்கு தெரியாது. அதுக்கு தான் அதுக்கு தான் நான் எடுத்து காட்டுறேன். வசனம் வந்து ஒரு ஆளுக்கு எப்ப புரியும்னா ஆவியானவர் செய்யறது. அதனால்தான் அவர் பேரு, ஆவியான பேரு is a teacher. உங்க உங்க அறிவுக்கும் உங்க படிப்பறிவுக்கும் உங்க சாமர்த்தியத்துக்கெல்லாம் யார உணர்வுள்ளவனா ஆக்குறாருன்னா, ரொம்ப பிஹெச்டி படிச்சிருக்காரு அவரு, சொன்னா அவருக்கு விளங்கும். இவர் வந்து இவ்வளவு படிச்சிருக்காரு, இவர் ரொம்ப அறிவாளி, அவருக்கு விளங்கும் பட்டிருக்கா? அவனுக்கு ஒருவேளை விளங்காம இருக்கலாம், ஆனா பேதைகளுக்கு. அப்போ தேவனுடைய வார்த்தை புரியாது என்ற நிலை எப்போ வருதுன்னா, அவங்க கவனிக்க தவறுறாங்க. உங்களுடைய வார்த்தை என்ன போட்டிருக்குங்க, பிரசித்தம் அப்படின்ற வார்த்தை இங்கிலீஷ்ல போட்டிருக்கு, the entrance of your word. உம்முடைய சொற்களை குறித்த விளக்கம் ஒளி தருகிறது. உம்முடைய வார்த்தையை குறித்த ஒரு விளக்கம் அது ஒளி தருகிறது. பேதைகளை நுண்ணறிவு உள்ளவனாய் மாற்றுகிறதா, இன்சைட். இந்த வார்த்தையெல்லாம் நான் ரொம்ப அறிவாளி நினைச்சுக்காதீங்க. இதுக்குன்னு உட்காந்து தேடி தேடி எடுத்தேன், என்னென்ன இதுல இது என்னதான் அப்படி எழுதியிருக்குன்னு பார்க்கறதுக்கு பல மொழிபெயர்ப்பை எடுத்து பார்த்தேன்.
அப்ப அது என்ன போட்டுங்கன்னா, என்ட்ரன்ஸ்னா open the door, open the door, அந்த கதவை அன்ஃபோல்டிங் அப்படின்ற இஎஸ்வி டிரான்ஸ்லேஷன் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது எப்போ இந்த கதவு திறக்குதுன்னா, எனக்கு அந்த வார்த்தையை குறித்த வெளிச்சம் கிடைச்சாதான், அறிவு வந்தாதான் உள்ள போகும். ஒரு என்ட்ரன்ஸ் ஆஃப் கேட்னா ஒரு ஒரு ஆள் உள்ள வராருன்னா அந்த கதவு எங்க இருக்குன்னு தெரிஞ்சாதானே உள்ள வர முடியும். சில இடத்துல நான் சில காட்சியெல்லாம் பார்த்துருக்கேன் பாருங்க, கண்ணாடி கதவு இருக்கும் பாருங்க, கதவே தெரியல, பார்த்தா அது திறந்திருக்கிற மாதிரி இருக்கும். சில பேர் ஓடி வந்து தலையெல்லாம் முட்டிருக்காங்க. எனக்கும் அப்படி ஒரு அனுபவம் இருந்தது, ஏன்னா கூட அடிபட்டிருக்கேன். அதுல வந்து கீழ் கீழ்லாம் இருக்காது பாருங்க, அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். கோபாயின் அப்படின்ற ஒரு கிளாஸ் கம்பெனி இருக்குது, அது பெஸ்ட்டுன்னு சொல்றாங்க. அதெல்லாம் கா விலை கொடுக்க கொடுக்க கண்ணாடி இருக்கிறதே தெரியாது உங்களுக்கு, அவ்வளோ ஒரு தெளி அப்படியே இருக்கும் பாருங்க. அப்போ வழி தெரியலன்னா போய் இடிச்சுக்கணும். உள்ள எனக்கு இதுதான் வழின்னு தெரிஞ்சதானே உள்ள போக முடியும். அப்ப எனக்குள்ள வரணும்னா வார்த்தையின் வார்த்தையின் உதவினால இங்க கதவு இருக்குது அப்படின்னு எரிஞ்சு உள்ள போற மாதிரி வார்த்தையை குறித்த அந்த அறிவு, நுண்ணறிவுன்றாங்க பாருங்க, பரிசுத்த ஆவியானவர்களே கொடுக்கப்படக்கூடிய மேன்மையான ஞானம், அதுக்கு பேர் தான் ஸ்பிரிட் ஆஃப் விஸ்டம். அது ஞானத்தினுடைய ஆவி, அது தலையிலிருந்து வர ஞானம் கிடையாது பாருங்க, ஆவியானவரால் கொடுக்கப்படுகிற ஒரு ஞானம். அப்போ அவர்களுக்கு என்ன சொல்லுது, எப்ப நீங்க அப்படிப்பட்ட ஒரு வெளிப்பாடு பெறதோ நீங்க வேற லெவல் ஆயிடுறீங்க. நீங்கள் ஆவிக்குரிய விதத்துல சிந்திக்க தொடங்குறீங்க. தேவனுடைய வார்த்தையை குறித்த அந்த அறிவு எனக்கு உள்ள தேவனுடைய காரியத்தை விளங்கிக் கொள்ள ஒரு கதவு மாதிரி இருக்குதான். அந்த அது நான் உள்ள போகும்போது எனக்கு அது என்ன பண்ணுதுன்னா, ரொம்ப முக்கியமானது பாருங்க, என் சிந்தையை மாற்றுகிறது. இப்ப என்னால இந்த உலகத்தில் இருக்கிற காரியத்தை நான் புரிஞ்சிக்கும் போது இந்த உலகத்தில் இருக்கிற நேச்சுரலை என்னால தொட்டு உணர்ந்து பார்த்து புரிஞ்சிக்க முடியும். இப்ப நான் ரோட்ல நடக்கிறேன், ஒரு ட்ரெயின் வருது, என் கண்ணில் பாக்குறேன், எனக்கு தெரிஞ்ச ட்ரெயின் வருது, நான் நிக்கணும்னு நிக்கிறேன். அந்த அறிவினால நான் சாவாம பழச்சிக்கிறேன். ட்ரெயின் வந்துட்டே இருக்குது, எனக்கு கண்ணே தெரியும், நான் போயிட்டே இருந்தேன்னா ட்ரெயின் ஏத்திட்டு அவன் பாட்டு போயிடுவான். அப்ப அந்த அறிவை என்னை அழிவிலிருந்து பாதுகாக்குது. அப்ப இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை சில காரியத்தை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய காரியங்களை விளங்கிக் கொள்ள நமக்கு இந்த மைண்ட், பிரெயின் சிந்திக்க தீர்மானிக்க அந்த பகுதி நமக்கு ரொம்ப உதவியா இருக்கு. ஆனால் தேவனுடைய காரியங்களை ஆவிக்குரிய மண்டலத்தை நம்ம விளங்கிக் கொள்ளணும்னா அதுக்கு நுண்ணறிவு தேவைன்றது. அது ஆவியானவரால் கொடுக்கப்படுகிற அறிவு மிக அவசியமாயிருக்கு. இது படிப்பறிவினால் வருகிறதல்ல. தேவனுடைய வார்த்தையை ஒரு மனுஷன் உண்மையா இருதயத்துல வாஞ்சித்து இதுல என்ன இருக்குது எனக்கு தெரியணும்ன்ற விருப்பம் வரும்போது கர்த்தர் அதை குறித்து ஒரு வெளிச்சத்தை அவனுக்கு கொடுக்கிறார் பாருங்க. அப்படி கொடுக்கும்போது நமக்கு இப்ப எந்த மாதிரி என்ன வைக்குது என்றால், மாம்சமான சிந்தை எனக்கல்ல, மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தை ஜீவனும். அங்க லைஃப் இருக்கு பாருங்க. சரி, இந்த மாம்ச சிந்தைன்னு சொல்லும்போது நம்ம பார்க்கிறது, கேட்கறது, சுவைக்கிறது, சரீரத்தை தொடுறது, இந்த தோல்ல ஏற்படுகிற உணர்ச்சி. இப்ப நம்ம கண்ணில் பார்க்கிறோம், நம்ம வீட்டுல சில பிரச்சனை இருக்குது, நம்ம சரீரத்துல நோய் வரும்போது இதுல வலிக்குது, அப்படிதான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஒருத்தர் எப்ப டாக்டர் கிட்ட போறாரு, அவர் வலி அன்யூஷுவலா வழக்கத்துக்கு மாறான விதத்துல வலி வரும்போது அவருக்கு தெரியுது, ஏதோ எனக்கு உடம்பு சரியில்லை, பசியே இல்லைப்பா. உடனே அவரை கூப்பிட்டுப்பா, என்ன பாக்கியசாலிப்பா நீ, உனக்கு பசியே இல்லை, அரிசி விற்கிற விலைக்கு, எண்ணெய் விற்கிற விலைக்கு, காய் விற்கிற விலைக்கு உனக்கு பசியே இல்லைன்னா நீ ரொம்ப ஆசீர்வாதம்னு சொல்லுவாங்களா? பாருப்பா உடம்ப பாரு, செத்துற போறேன்னு. அப்ப இந்த உலகத்துல நம்ம சில காரியத்தை எப்படி புரிஞ்சுக்கிறோம்னா, இந்த ஐம்புலன்கள் உணர்வுனால நம்ம புரிஞ்சுக்கிறோம், பிசிக்கல் சென்சஸ் சொல்றாங்க. ஆனா தேவனுடைய காரியத்தை புரியணும்னா வேதம் சொல்றது, அப்படி யோசிச்சுன்னா உனக்கு எனக்கு ஒரு பெரிய பிரிவு தான் இருக்கும். அதுதான் இப்ப கஷ்டம் பாருங்க. இந்த சிலுவையை குறித்தும் இந்த மேன்மையை குறித்தும் கிருபையை குறித்தும் பேசும்போதெல்லாம் அவங்க எப்படி அதை ஆராய்ந்து அறிகிறாங்கன்னா, அவங்க மூல அறிவில ஆராயிறாங்க. அதனால் அவர்கள் தேவனுடைய காரியத்தை ரீச் அவுட் ஆக முடியல, அவர்களுக்கு ஒரு மரணம் உண்டாயிடுது. அந்த சிந்தை ஒரு பெரிய பிரிவை ஏற்படுத்துகிறது. சிலுவையின் உபதேசம் அவங்களுக்கு அது பைத்தியமா தெரியுது. அப்படி பைத்தியமா தெரியவனுக்கு தெரியறவன் யாருன்னா, அவனை குறித்து வேதம் சொல்கிறது, சிலுவையின் உபதேசம் கெட்டு போறவனுக்கு, எல்லாருக்கும் கிடையாது. கெட்டு போறான் பாரு, அவனுக்கு மட்டும்தான் அந்த ஃபூலிஷா இருக்குமா. ஆனால் நமக்கோ அப்படின்னா விசுவாசிகளுக்கோ என்னவா இருக்குது? அப்ப விசுவாசிகள் சொல்லுவது காணப்படுறது இல்ல, காணப்படாததை நாம் நம்புகிறோம். நமக்குள்ள ஒரு பெரிய ஒரு வெளிப்பாடு ஒன்று உண்டானது. இப்போ இப்போ இந்த இந்த தேவனுடைய வார்த்தையை குறித்து ஏன் தியானிக்க சொன்னார்னா, இந்த ஜனங்க சாதாரண ஜனங்கள்ல மொரட்டாட்டம் விழுவாங்க. உடனே உன்னுடைய மைண்ட் சொல்லும், எப்படி கொண்டு போய் உங்களை சேர்ப்பேன், எதிராளிகள் வரும்பொழுது இவ்வளவு பெரியதா இருக்கிறதே, இந்த செய்தியை நான் கேட்கிறேனே, என்னால் இந்த ஜனங்களை கொண்டு போக முடியுமா என்று சொல்லும் பொழுது என் மூளை அறிவு ஆராய்கிறது, என்னை தடுத்து நிறுத்துகிறது.
நான் பார்க்கிற காட்சி, எதிராளிகள், எதிர் எதிர் எதிர்வினைகள், அது வரும்பொழுது எனக்குள்ள ஒரு தயக்கம், ஒரு பயம் வந்துடும். அதனால தான் யோசுவாவுக்கு சொல்றாரு, இல்ல இல்ல, உனக்கு நான் ஞானத்தின் ஆவியை நான் கொடுக்கிறேன். இந்த வார்த்தை வரும்பொழுது உனக்கு இதை குறித்து நீ பார்க்கிறதை கடந்து வேறொரு காரியத்தை நீ பார்ப்பாய். உன் ஆவியிலே, உன்னுடைய உன்னுடைய ஆவியிலே நான் உன்னோட கூட தொடர்பு கொள்வேன். இந்த பிரச்சனை உனக்கு பிரச்சனை அல்ல, நான் இதை கடந்து போகும்படி உனக்கு ஒரு சந்தர்ப்பமாய் நான் உனக்கு கொடுப்பேன். சாதாரணமாய் நீ நடத்தி செல்வாய். ஆர்ப்பார ஆர்ப்பாட்டம்லாம் இருக்காது. ஒரு ஆமென் சொல்லுவாங்க. செங்கடலை கடந்து போகும்போது பெரிய ஆர்ப்பாட்டம் இருந்தது. ஆனா இப்போ கர்த்தர் சொல்றாரு, அந்த ஆர்ப்பாட்டம்லாம் இருக்காது. ஏன்னா it is not you. ஒரு மனுஷன் செய்யும் பொழுது ஒரு மனுஷனை உயர்த்தி உயர்த்தி பேச வந்துடும். ஆனால் தேவன் எப்படிப்பட்டவர், அவர் எவ்வளவு செய்கிறார் என்பது தெரியும் பொழுது ஒரு சபையோ ஒரு ஸ்தாபகமோ ஒரு மனுஷனையோ புகழ்ச்சியும் துதிப்பாடுகிறது நிறுத்திடுவோம். ஆனால் அதற்கு மாறாக பிரச்சனை வந்தாலும், என் பக்கத்தில் ஆயிரம், என் வலதுபுறத்தில் பதினாயிரம் பேர் விழுந்தாலும், துன்பங்கள் வந்தாலும், நெருக்கங்கள் வந்தாலும், கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிக்க முடியும். எப்பவுமே கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணா ஸ்தோத்திரம் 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 அப்படி இல்லை, அது ஸ்தோத்திரமே கிடையாது. எனக்கு துதி எப்படி வருதுன்னா, நான் பார்க்கிறதை விட என் ஆவியிலே சில காரியம் விளங்கும் பொழுது, அதை குறித்த ஒரு வெளிப்பாடு வரும் பொழுது, நியாயமா இந்த பிரச்சனை அழுவணும், பயப்படணும், கலங்கணும். ஆனா அதன் மத்தியில தைரியமாய் ஒரு மனுஷன் துதிக்க வைக்கிறதே எப்படி பிரியமான கவனிங்க. பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில கொண்டு போய் பல அடிகள் அடிக்கப்பட்டவர் எப்படி அவர்கள் துதித்து பாட முடிந்தது? காரணம் என்ன? நான் உங்களுக்கு வலிக்கலையா? இல்ல, அதையும் கடந்து அவர்களுக்கு ஒரு வெளிப்பாடு. அதனால்தான் பரிசுத்தவான்கள் நெருக்கப்படும் பொழுதும் பாடுகள் மத்தியிலே அவர்கள் கலங்காமல் முன்னேறி சென்றது காரணம் என்ன? உபத்திரவத்தில் அவர்கள் மடிந்து போகாதபடி ஜெயம் கொண்டது என்ன? நாலு பக்கம் நெருக்கம் வந்தும் துன்பம் வந்தும் கைவிடப்படாத நிலைமையிலே அவர்கள் தோண்டி விடாதபடி முன்னேறி செல்வதற்கு காரணம் என்னவென்றால், இருதயத்திலே தேவன் கொடுத்த வெளிப்பாடு. இக்காலத்து பாடுகள் என்னை என்ன செய்ய முடியும்?